அனைவருக்கும் தேசாந்திரியின் வணக்கங்கள். இங்கிலாந்தின் 2024ஆம் ஆண்டிற்கான குளிர்காலத்தினுடைய முதல் பனி நாட்டின் பல பாகங்களிலும் கடந்த செவ்வாய்க்கிழமை பெய்தது. பனி என்பது என்னதான் வெள்ளை வெளேர் என்ற அழகான ரசனை மிகுந்த விஷயமா இருந்தாலும் அதால் பல சவால்களும் இல்லாமல் இல்லை. இன்றைக்கு இந்த வீடியோவில் பனிப்பொழிவு ஒன்று எப்படி ஏற்படுது, இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் அதனையெல்லாம் எவ்வாறு அணுகுகிறார்கள், அதால் வேறு வேறு என்ன சவால்கள் ஏற்படுதுன்ற விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம் வாருங்க.
முதல்ல நாங்கள் பனி என்றால் என்னன்னு பார்ப்போம். பனின்றது 0 செல்சியஸுக்கு குறைவான வெப்பநிலை இருக்கைக்குள்ள பல மிகச்சிறிய பனிக்கட்டி படிகங்களால், அதாவது ஐஸ் கிறிஸ்டல்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாலேயும் அல்லது 0 பாய்க்கு அண்மித்த வெப்பநிலையில் இருக்கைக்குள்ள பெரிய பெரிய பனிச்செதில்களால், அதாவது ஸ்னோஃப்ளேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஏற்படுற ஒரு திண்ம படிவு வீழ்ச்சி பெர்செப்ஷன் சொல்லுவோம். அதைத்தான் நாங்கள் பனி என்று சொல்கிறது. இப்போ பனின்றது என்னென்னு பார்த்துட்டோம். இந்த பனி பொழிவு எப்படி உருவாகுதுன்றதை பார்ப்போம். இந்த பனிப்பொழிவுன்றது எப்படி உருவாகுதுன்னு சொல்லி சொன்னால், மேகங்களில் இருக்கிற மிகச்சிறிய பனிக்கட்டி படிகங்கள், அதாவது நாங்கள் முதல் பார்த்த மாதிரி ஐஸ் கிறிஸ்டல்ஸ் ஒன்றாக ஒட்டி கொண்டு பனித்துளியாக, அதாவது ஸ்னோ ஃப்ளேக்ஸாக மாறக்குள்ள தான் இந்த பனி உருவாகுது. போதுமான அளவு ஐஸ் கிறிஸ்டல்ஸ், அதாவது பனி படிகங்கள் ஒன்றாக ஒட்டி கொண்டால் அவை வந்து தரையில் விழுற அளவுக்கு கனமானதாக மாறுது.
இது இவ்வாறு இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஈரலிப்பான வளிமண்டலத்தில் விழுகிற பனித்துளிகள் சில வேளைகளில் 0 பாக செல்சியஸை விட சற்று அதிகமான வெப்பநிலையை அடைகிற போது அவற்றின் விளிம்புகள ஓரத்தில் சற்று உருகி ஏனைய பனித்துளிகளுடன் ஒட்டி பெரிய அளவிலான பனித்துளிகளாக விழும். அதே நேரம் வளிமண்டலம் உலர்வாக இருந்து வெப்பநிலை குறைவாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் விழுற பனித்துளிகள் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் துகள்களாக, அதாவது பவுடர் மாதிரி தான் விழும்.
சாதாரணமாக பனியானது உருவாகணும்னு சொல்லி சொன்னால் வளிமண்டலத்தில் வெப்பநிலையும் குறைவாக இருக்கணும், அதே நேரம் ஈரப்பதனும் இருக்கணும். இது ரெண்டும் இருக்கிற வேளையில தான் மிகச்சிறிய பனிக்கட்டி படிகங்களால், அதாவது டைனி ஐஸ் கிறிஸ்டல்ஸால் இந்த பனின்றது உருவாகுது. அதனால தான் இந்த பனிப்பொழிவு ஏற்படுது.
பனிப்பொழிவு எப்படி ஏற்படுதுன்றதை பார்த்தோம். இப்போ அந்த பனிப்பொழிவால் என்னென்ன பிரச்சனை இருக்குது, மக்கள் அதை எப்படி எதிர்கொள்ளணும்ன்றதை பார்ப்போம். மிக முக்கியமான பிரச்சனை போக்குவரத்து. இந்த வீடியோவில் போகிற வாகனங்களையும் அந்த வாகனங்களுக்கு அருகில் இருக்கிற பனி படிவுகளையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்த வாகனங்கள் மேலே படிகிற பனிப்படிவுகளை அகற்றுறது மக்களுக்கு ஒரு பெரிய சவால். அது மட்டும் இல்லாமல் இந்த வாகனங்கள் போகிற பாதைகள், வீட்டில் நிறுத்தி வச்சிருக்கிற தரிப்பிடத்துக்கு முன்னால் என்றாலும் சரி, அல்லது வீதிகளில் செல்லும் போது என்றாலும் சரி, இருக்கிற பனி கட்டிகளாலேயும் பனி படிவுகளாலேயும் இந்த வாகனங்களுக்கு பெரிய ஆபத்து இருக்குது. குறிப்பாக இந்த பனி பொழிவுகள் இறுகி அவை பனி கட்டிகளாக மாறுகிற சந்தர்ப்பத்தில் அவை மிகவும் வழுக்கிற தன்மையை உடையவையாக உருவாகும். அவ்வாறான ஒரு நிலைமை வாகனங்களுக்கு பெரும் சவாலான ஒரு விடயமாகும். வாகன ஓட்டிகள் மிகவும் கவனமாக பயணிக்க வேண்டிய ஒரு தேவையை இது உருவாக்குது. பல விபத்துக்கள் ஏற்படுறதுக்கும் இது காரணமாக அமையுது. இப்போ இதிலிருந்து எப்படி மக்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளணும்னு சொல்லி சொன்னால், இங்கே வீதிகள்லையோ அல்லது இந்த பனிப்பொழிவுகளை எதிர்பார்க்கிற சந்தர்ப்பங்களில் உப்பு தூவுற ஒரு வழக்கம் இருக்குது. இந்த உப்பு தூவுறதால் என்ன நன்மை என்று சொன்னால், இலகுவில் நாங்கள் இந்த பனிகளை அகற்றி கொள்ளலாம்.
இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் பனிப்பொழிவுன்றது அரிதாக நடக்கிற ஒரு விடயமாக இருந்தாலும், கனடா, சுவிட்சர்லாந்து மற்றும் ஏனைய ஸ்கண்டினேவியன் நாடுகளை பொறுத்த வரைக்கும் குளிர்காலத்தில் இது அடிக்கடி நடக்கிற ஒரு நிகழ்வாகும். அதனால அவர்கள் தங்களுடைய வாகனங்களின் டயர்களை குளிர்காலத்தில் மாற்றிக்கொள்வார்கள். அவை அதிக தவாளிப்பு கொண்ட டயர்களாக இருக்கும். இதனால் வழுக்கிறது தடுக்கப்பட்டு அவர்கள் விபத்துக்கள்ல இருந்து தங்களை பாதுகாத்து கொள்வதற்கான ஒரு உத்தியாக இதை பயன்படுத்தி கொள்வார்கள். பனிப்பொழிவானது என்னதான் ஆபத்துக்களை உருவாக்குற ஒரு விஷயமா இருந்தால் கூட மக்கள் அதை மிகுந்த மன சந்தோஷத்துடன் எதிர்கொள்கிறார்கள். குறிப்பாக கிறிஸ்மஸ் காலப்பகுதிகளில் பனிப்பொழிவு ஏற்படுறது ஒரு மிகச்சிறந்த விடயமாக அவர்கள் பார்க்கிறார்கள். இந்த டிசம்பர் காலப்பகுதியில் பனிப்பொழிவு ஏற்பட்டால் அதை அவர்கள் ஒயிட் கிறிஸ்மஸ் என்று சொல்லி மிகவும் சிறப்பாக கொண்டாடுவார்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்பின் தேசாந்திரி.